ஏய், சூப்பரா வந்துருச்சு. இரு, அப்படியே நான் பரட்டி வைக்கிறேன்.
நானும் என்னோடய பெரிய பையனும் சேர்ந்து கேக்கு செய்யலாம் அப்படின்ட்டு பொள்ளாச்சியில் செம்மையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்து ஏதாவது சூடாக சாப்பிடணும்னு தோணுச்சு. ப்ரெட்டு வீட்டில் இல்லை, அதனால் சரி நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஈஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து பாலில், வெது வெதுப்பான பாலில் ஊற வச்சுக்கிட்டே ஒரு 10 நிமிஷம் ஒரு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிருவோம். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். என் பையன் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டேன், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன் நான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். செம்ம மழைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் வந்து நல்லா நின்று பேஞ்சிச்சு மழை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் தான் வந்து அதை வந்து அடித்து எடுத்தேன்னு சொல்லிட்டு என் பெரிய பையன் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மிஷின் வாங்கியே கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆயிடுச்சு.
மைதா போட்டுக்கணுமா?
இது வரைக்கும் அது கேக்கு செய்யவே இல்லை.
போட்டுக்கிறீங்க.
இன்றைக்கிதே அதை வச்சு செய்கிறேன்.
என்ன போட்டுருக்கீங்க?
நான் வாங்கின நவீன மிஷின் இது தாங்க.
இந்த மைதாவெல்லாம் யாரும் யூஸ் பண்ணாதீங்க.
அப்படியே ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கிடுவோம்.
காலையில் பாத்ரூம் வராது.
அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கேக் செய்கிறதுக்கு எப்பயுமே ஒரே பொசிஷனில் தான் வந்து சுற்றணும். ஒரு அரை டம்ளர் திக்கான பால் சேர்த்துக்கிடுவோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் ஆப்ப சோடா போட்டிருக்கேன். அடுத்து வந்து ஈஸ்ட் ஊற வச்சுருந்தோம்ல, அதையுமே சேர்த்துக்கிடுவோம். என்கிட்ட பேக்கிங் சோடாலாம் இல்லை, பேக்கிங் பவுடரும் இல்லை, அதனால் ஆப்ப சோடா மட்டும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உண்மையிலே இது போட்டதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் சுகர் சாப்பிட மாட்டாங்க, அதே மாதிரி எண்ணெயும் அதிகமாக சேர்த்துக்கிற மாட்டோம். அப்புறம் கண்டெய்னர் மில்க்கு அதையுமே சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப சேர்க்கல, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பொசிஷனில் இருக்கணும். நல்லா மடிப்பு மடிப்பாக அழகாக லேயர் லேயராக வரும். இப்போ என்கிட்ட கேக் செய்கிற பாத்திரம்லாம் இல்லை, அதனால் டிஃபன் பாக்ஸில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் வந்து மைதா மாவை லைட்டாக தூவி விட்ருக்கேன். குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து ஸ்டாண்டு வச்சுக்கிருவோம். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் ஆச்சு எனக்கு. விசில் போடாமல் குக்கரை மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே கரண்டும் போயிருச்சுங்க. 4-5 ஃபோன் வச்சு லைட்டில் இந்த வீடியோ எடுத்தோம்.
சூப்பரா கேக் வந்துருச்சு.
சூப்பராக கேக் வெந்திருந்துச்சு. கத்தி விட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இதே நான் ஃபஸ்ட் டைம் அதாவது ட்ரை பண்ணியிருக்கேன், ப்ராப்பராக பண்ணது கிடையாது. இதுவுமே ப்ராப்பரானு எனக்கு தெரியல, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. இதே வந்து நம்ம கோதுமை மாவுலேயும் செஞ்சோம்னாலும் சூப்பராக இருக்கும்.
ஏய், சூப்பரா வந்துருச்சு. இரு, அப்படியே நான் பரட்டி வைக்கிறேன். நல்லா சாஃப்டா வந்திருக்கு. பயங்கர சாஃப்டா இருக்கு. பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். கட் பண்ணலாமா? இது வந்து மேல லேசா பார்த்து கட் பண்ணவா?
ம்.
ஆவி பறக்குது, தெரியுதா? ஆமாடா, சூடு.
இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில தான் சாப்பிடணும்.
நல்லா சாஃப்டா இருக்கு.